வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிரந்தர தீர்வு தேவை, ஜனாதிபதி வலியுறுத்தல். இலங்கைக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி அவசர நிவாரணம். ஒருநாள் சம்பளத்தை நன்கொடையாக வழங்கும் அரச ஊழியர்கள். கடமையின் போது மின்சாரம் தாக்கி பணியாளர் மரணம். வெனிசுலாவிற்கு எதிராக விரைவில் தாக்குதல் தொடங்கும் ட்ரம்ப் எச்சரிக்கை.
தொடர்வன இலங்கை செய்திகள். சீரற்ற காலநிலையால் முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகளை உரிய முறையின்படி அடையாளம் காணுமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான துல்லியமான தரவுகளை பெறுவதற்கான விசேட பொறிமுறையை உருவாக்குமாறு வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார்.
ஜனாதிபதி மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றது. ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வாழும் மக்கள் மீண்டும் இதுபோன்ற அனர்த்தத்தினால் பாதிக்கப்படாமல் இருக்க நீண்டகால தீர்வை வழங்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி வலியுறுத்தினார். அத்துடன் அதற்கான துல்லியமான தரவுகளை அடையாளம் காணுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளின்படி மண் சரிவுகளினால் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் இதன் போது சுட்டிக்காட்டினர். டித்வா சூறாவளியினால் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் செயல்முறையை ஆராயும் நோக்கத்துடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் மற்றும் நம்பிக்கையை ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்கும் என அதன் தலைவர் மசாடா கண்டா உறுதியளித்துள்ளார். டித்வா சூறாவளி காரணமாக இலங்கை பாரிய அழிவை சந்தித்திருந்தது. இந்த நிலையில் இலங்கை உட்பட தாய்லாந்து மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகளுக்கான நிதியுதவி குறித்த அறிவிப்பை வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்திருந்தார்.
இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிவாரண நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பதற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி நிதியுதவி வழங்க முன்வந்துள்ளது. இதன்படி அனர்த்த நிவாரண மானியமாக மூன்று மில்லியன் அமெரிக்க டாலருக்கு அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கும் தலா இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலரை வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி திட்டமிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட நாடுகளின் அரசாங்கங்களிடமிருந்து விடுக்கப்பட்ட உதவி கோரிக்கைகளை தொடர்ந்து ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மசோடா காண்டா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அனர்த்தத்தின் போது ஏற்பட்ட இழப்புகளையும் அழிவுகளையும் எண்ணி ஆழ்ந்த வருத்தம் அடைவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்களை காப்பாற்றவும் சமூகங்களை மீண்டும் கட்டியெழுப்பவும் ஆசிய அபிவிருத்தி வங்கி உதவிகளை வழங்கும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் மற்றும் நம்பிக்கையை வழங்கி இலங்கை, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ஆகிய அரசாங்கங்களுக்கும் இணைந்து விரைவாகவும் ஒத்துழைப்புடனும் செயல்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மானியங்கள் அவசரகால மற்றும் மனிதாபிமான முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் வழங்கப்பட்டுள்ளதெனவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மசோடா ஹண்டா தெரிவித்தார். இயற்கை இடர்களால் ஏற்படும் பாரிய அனர்த்தங்களின் உடனடி பாதிப்புகளின் போது உயிர்காக்கும் நோக்கங்களுக்காக வளரும் உறுப்பு நாடுகளுக்கு விரைவான மானியங்களை வழங்கும் ஆசிய பசிபிக் அனர்த்த நிவாரண நிதியத்திலிருந்து இந்த நிதி வழங்கப்பட உள்ளது. இலங்கை மற்றும் பல தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக பாரிய உயிர் சேதங்களும் சொத்துக்கள் மற்றும் உட்கட்டமைப்புகளுக்கும் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்தியம் முழுவதும் உள்ளடக்கிய நெகிழ்ச்சியான மற்றும் நிலையான வளர்ச்சியை ஆதரிக்கும் ஒரு முன்னணி பலதரப்பு அபிவிருத்தி வங்கியாக ஆசிய அபிவிருத்தி வங்கி திகழ்கிறது. சிக்கலான சவால்களை தீர்க்க தனது உறுப்பினர்கள் மற்றும் பங்காளிகளுடன் இணைந்து பணியாற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி வாழ்க்கையை மாற்றியமைக்கவும் தரமான உட்கட்டமைப்பை உருவாக்கவும் நிதியியல் கருவிகள் மற்றும் மூலோபாய கூட்டாண்மைகளை பயன்படுத்துகிறமை குறிப்பிடத்தக்கது.
ஊவா மாகாண சபையின் அரச உத்தியோகத்தர்கள் தமது ஒருநாள் சம்பளத்தை அந்த மாகாணத்தின் மீள்கட்டமைப்பு பணிகளுக்கான நன்கொடையாக வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊவா மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச உத்தியோகத்தர்களும் இதற்கு தமது விருப்பத்தை தெரிவித்துள்ளதாக ஊவா மாகாண பிரதம செயலாளர் அனுஷா கோகுல பெர்னாண்டோ தெரிவித்தார். இது தொடர்பாக விருப்பத்தை தெரிவிப்பதற்கான சுற்றறிக்கையும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் நிலவிய டித்வா சூறாவளியினால் ஊவா மாகாணத்தின் பதுளை மாவட்டம் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியிருந்தது. இதேபோல அரச மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் என்பன தனிநபர்கள் என பல்வேறு தரப்பினரும் உதவ முன்வந்துள்ளனர். டிட்வா சூறாவளியின் பின்னர் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின் பேரில் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியம் நிறுவப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்பவியலாளர் ஒருவர் கடமையின் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். குருநாகல் பகுதியில் மின் இணைப்பை பழுது பார்க்கும் போதே இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது.
குருநாகல் பொவத்த வீரபொக்குண வீதியில் சேதமடைந்த குறைந்த மின்னழுத்த மின் இணைப்பை பழுது பார்க்கும் பணியில் அவர் ஈடுபட்டிருந்த போது இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. மின்சாரம் தாக்கியதில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு வயதுடைய குறித்த நபர் வீரபொக்குண ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக குளியாப்பிட்டிய போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார்.
எனினும் அனுமதிக்கப்பட்ட ஒரு மணி நேரத்தின் பின்னர் அவர் உயிரிழந்ததாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன. தம்புள்ளையில் தற்காலிக ஊழியராக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பணியை தொடங்கிய இவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இலங்கை மின்சார சபையின் நிரந்தர பணியாளரானார். அண்மையில் ஹெட்டிபொல உபமின் நிலையத்துடன் இணைக்கப்பட்ட இவர் அர்ப்பணிப்புடன் கடமையாற்றிய ஒருவர் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
தொடர்வன உலகச் செய்திகள். வெனிசுலாவிற்கு எதிராக விரைவில் தாக்குதலை தொடங்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
இந்தியா பாகிஸ்தான் போர் உட்பட எட்டு போர்களை முடிவுக்கு கொண்டு வந்தமைக்காக எனக்கு எட்டு நோபல் பரிசுகள் கிடைத்திருக்க வேண்டும் எனவும், ஆனால் நான் பேராசை கொள்ளவில்லை எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வெனிசுலாவிற்குள் அமெரிக்கா விரைவில் தாக்குதலை தொடங்கும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு போதைப் பொருட்களை நம் நாட்டிற்கு விற்பனை செய்யும் எவரும் தாக்குதலுக்கு உள்ளாக நேரிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வரும்போது ஒவ்வொரு முறையும் எனக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நான் இந்தியா, பாகிஸ்தான் உட்பட எட்டு போர்களை நிறுத்தியுள்ளேன். எனக்கு நோபல் பரிசு கிடைக்காது. இப்போது அவர்கள் ரஷ்யா மற்றும் உக்ரைனுடனான போரை எப்போதாவது முடிவுக்கு கொண்டு வந்தால் எனக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். நான் முடிவுக்கு கொண்டு வந்த அனைத்து போர்களையும் நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு போருக்கும் எனக்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டும். ஆனால் எனக்கு அது வேண்டாம். நான் பேராசைப்பட விரும்பவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இஸ்ரேல் வீரர்கள் மீதான தாக்குதலை ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள முடியாதென இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பால் முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் இவ்வாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் மீது ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் ஐந்து ராணுவ வீரர்கள் பலத்த காயமடைந்தனர். ஹமாஸின் தாக்குதலுக்கு பதிலடியாக காசாவின் கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஐவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேலில் பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில், ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி எங்கள் படைகளுக்கு எதிராக தொடர்ந்து தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. எங்கள் கொள்கை தெளிவானது. இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரர்களை தாக்குவதை நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம். அதற்கேற்ற பதிலடி இருக்கும். ரபாவில் நடந்த தாக்குதலில் காயமடைந்த நம் வீரர்கள் விரைந்து குணமடைய வேண்டுகிறேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
ஐசிசி நடத்தை விதிகளை மீறியதாக இந்திய வேகப்பந்து வீச்சாளர் ஹர்ஷித் ராணாவுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் வீரர் பிரேவிஸை சில தகாத வார்த்தைகளால் பேசியதாக ஹர்ஷித் ராணா மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்து வரும் தென்னாப்பிரிக்க அணி தற்சமயம் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடி வருகிறது. இதில் இரு அணிகளுக்கும் இடையிலான முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி பதினேழு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பதிவு செய்ததுடன் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தொடரிலும் முன்னிலை பெற்றுள்ளது. இந்நிலையில் இப்போட்டிக்கு முன்னதாக நடத்தை விதிகளை மீறியதாக இந்திய வீரருக்கு ஐசிசி அபராதம் விதித்துள்ளது. அந்த வகையில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியின் போது ஐசிசி நடத்தை விதிகளை மீறியதாக ஹர்ஷித் ராணா மீது குற்றச்சாட்டு எழுந்தது. அதன்படி முதல் ஒரு நாள் போட்டியில் டெவால்ட் பிரேவிஸின் விக்கெட்டை ஹர்ஷித் ராணா கைப்பற்றியதுடன் அதனை கொண்டாடும் விதமாக பெவிலியன் நோக்கி சென்று கொண்டிருந்த பிரேவிஸை நோக்கி சில வார்த்தைகளை கூறினார். இதையடுத்து ஐசிசி நடத்தை விதிகள் இரண்டு ஐந்தின் படி ஒரு சர்வதேச போட்டியின் போது ஒரு துடுப்பாட்ட வீரர் ஆட்டம் இழந்தவுடன் அவரை இழிவுபடுத்தும் அல்லது ஆக்ரோஷமான மற்றும் மோசமான வார்த்தைகள், செயல்கள் அல்லது சைகைகளை பயன்படுத்துதல் குற்றமாகும். அந்த வகையில் தற்சமயம் ஹர்ஷித் ராணா நடத்தை விதியை மீறியதாக அவருக்கு ஒரு டிமெரிட் புள்ளியை ஐசிசி அபராதமாக வழங்கியுள்ளது. மேலும் கடந்த இருபத்தி நான்கு மாதங்களில் ஹர்ஷித் ராணாவின் முதல் விதிமீறல் இது என்பதால் அவருக்கு கூடுதல் அபராதங்கள் எதுவும் விதிக்கப்படவில்லை. மேலும் ஹர்ஷித் ராணா தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து மேற்கொண்டு விசாரணை தேவையில்லை என்பதை ஐசிசி தெளிவுபடுத்தியுள்ளது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.